அழியா செல்வமான கல்வியை தமிழகத்தில் சாதி, மத, வர்க்க பேதமின்றி அனைவருக்கும் அளிக்கும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா செயல்படுத்தி வரும் முன்னோடி திட்டங்கள் கல்வி வளர்ச்சியில் தமிழகத்தை முதன்மை மாநிலமாக மாற்றியுள்ளது. உயர்கல்வியில் மாணவர் சேர்க்கையும் கணிசமான அளவில் உயர்ந்துள்ளது. இத்தகைய மகத்தான வளர்ச்சிக்கு காரணம் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசு நிறைவேற்றிய பல்வேறு திட்டங்கள்தான் என உறுதியிட்டு கூறும் அளவுக்கு அற்புதமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர் கெழுமையும் ஏமா புடைத்து என்கிறது குறள். ஒரு பிறவியில் தான் கற்ற கல்வி ஒருவனுக்கு அப்பிறவியில் மட்டுமல்லாது தொடர்ந்து வரும் 7 பிறவிகளிலும் பாதுகாப்பை தரும் என்பது இதன் பொருள். கல்வியின் சிறப்பை விளக்க தமிழ் பாட்டனார் திருவள்ளுவர் அதற்கு ஒரு அதிகாரமே படைத்தார். ஒருவருக்கு கல்வி கற்றுத் தருவதன் மூலம் அவர் மற்றொரு தலைமுறையை உருவாக்குகிறார். அழியாச் செல்வமான கல்வியை தமிழ்நாட்டில் பிறந்த எல்லோருக்கும் அளித்தே தீர வேண்டும் என்ற உறுதியோடு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா எடுத்து வரும் பல்வேறு நடவடிக்கைகள் கல்வித்துறையில் தமிழகத்தை இந்தியாவின் முன்னணி மாநிலங்களில் ஒன்றாக மாற்றியுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளில் பள்ளிக் கல்வித்துறைக்கென 84,668 கோடி ரூபாய் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களால் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முந்தைய மைனாரிட்டி திமுக ஆட்சியின் 5 ஆண்டு காலத்தில் பள்ளிக் கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட தொகை 39,058 கோடி ரூபாய்தான். அதாவது இந்த 5 ஆண்டுகளில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆட்சியில் கடந்த மைனாரிட்டி திமுக ஆட்சியில் ஒதுக்கியதை விட 116% உயரளவு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. எனவேதான் தொடக்கக் கல்வி, நடுநிலைக் கல்வி, இடைநிலைக் கல்வி மற்றும் மேல்நிலைக் கல்வி என அனைத்து நிலைகளிலும் சேர்க்கை விகிதம் கணிசமாக உயர்ந்துள்ளது. இடைநிற்றல் விகிதம் கணிசமாக குறைந்துள்ளது. கடந்த 5 ஆண்டுகளில் 221 தொடக்கப் பள்ளிகள் புதிதாக தொடங்கப்பட்டுள்ளன. 112 தொடக்கப் பள்ளிகள் நடுநிலைப் பள்ளிகளாகவும், 810 நடுநிலைப் பள்ளிகள் உயர்நிலைப் பள்ளிகளாகவும், 402 உயர்நிலைப் பள்ளிகள் மேல்நிலைப் பள்ளிகளாகவும் தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆட்சி தேவைக்கேற்ப பள்ளிகளை அமைப்பதோடு பள்ளிகளுக்கு தேவையான உள்கட்டமைப்புகளை வழங்கிடவும் முன்னுரிமை அளிக்கிறது. கூடுதல் வகுப்பறைகள், அறிவியல் ஆய்வகங்கள், குடிநீர் வசதிகள், சுற்றுச்சுவர், மாற்றுத்திறனாளிகளுக்கு என சாய்வு தளங்கள், ஆண் பெண் குழந்தைகளுக்கு என தனித்தனியே கழிவறைகள் போன்ற உட்கட்டமைப்பு வசதிகள் 4166 கோடி ரூபாய் செலவில் ஏற்படுத்தப்பட்டுள்ளன.
எனக்கு வந்து நான் ரொம்ப தொலைவுலேருந்து வர்றதுனால டெய்லி பஸ்ஸில் தான் வருவேன். பஸ்ஸில் வரும்போது டெய்லி பஸ்ஸுக்கு வந்து காசு வந்து 6லேருந்து 7 ரூபா செலவாகும். ஆனால் அம்மாவோட இலவசமான இந்த பஸ் பாஸ் திட்டத்தினால எனக்கு வந்து ஃப்ரீயாக டெய்லி பஸ்ஸில் வந்துட்டு போக முடியுது.
இங்கே நிறைய இலவசமாக நிறைய தராங்க, புத்தகங்கள் தராங்க. ஒரு வருஷத்துக்கு 4 சீருடைகள் தராங்க, செப்பல் தராங்க, நோட்டு புத்தகங்கள் தராங்க. அது மட்டும் இல்லாமல் உணவு, சத்துணவில் வந்துட்டு நிறைய வெரைட்டி வெரைட்டியான சாப்பாடு போடுறாங்க, முட்டை கொடுக்குறாங்க. அதில் பெப்பர் முட்டை, மசாலா முட்டை அப்படின்னு நிறைய கொடுக்குறாங்க. முதல்ல சாம்பார் சாதம் மட்டும்தான் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய வெரைட்டி வெரைட்டியாக கீரை சாதம், கொண்டக்கடலை சாதம், கருவேப்பிலை சாதம், லெமன் சாதம் இப்படின்னு 5 நாளுக்கு 5 சாதம் போடுறாங்க. முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பள்ளிக் கல்வித்துறையில் செயல்படுத்தப்பட்டு வரும் முன்னோடி திட்டங்கள் கல்வித்துறையில் தமிழகத்தை சிறந்த மாநிலமாக உருவாக்கியுள்ளது. பள்ளிக் கல்வியைப் போலவே உயர்கல்வியிலும் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. பள்ளி படிப்பிற்கு பிறகு குறிப்பாக கிராமப்புற மாணவ மாணவியர் தங்கள் கல்வியினை நிறுத்திவிடாமல் தொடர்ந்து உயர்கல்வி கற்பதை ஊக்குவிக்கும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அரசு பொறியியல், மருத்துவம், கலை மற்றும் அறிவியல் கல்விகளுக்கான கல்லூரிகளை தமிழகத்தின் பல மாவட்டங்களில் தொடங்கியுள்ளார். கடந்த 2011ஆம் ஆண்டு உயர்கல்வியில் மொத்த மாணவர் சேர்க்கை விகிதம், அதாவது கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ தமிழகத்தில் 18% என்ற அளவிலேயே இருந்தது. அப்போது இந்திய அளவில் இந்த சதவீதம் 15 என இருந்தது. ஆனால் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்டு வரும் பல்வேறு முன்னோடி திட்டங்கள் மற்றும் நடவடிக்கைகளால் தற்போது இந்திய அளவில் மொத்த மாணவர் சேர்க்கை 23.6% என்று உள்ளது. தமிழகத்தில் இது 44.8% அடைந்து இந்தியாவிலேயே தமிழகம் முதன்மை மாநிலமாக விளங்கி சாதனை படைத்துள்ளது. ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணாக்கர்களுக்கு வானம் போல உயரமாய் இருந்த வெளிநாட்டுக் கல்வியை ஒரு கைக்குள் வளைக்கும் வானவில்லாக்கினார் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்ற மகாகவி பாரதியின் பெண்ணுரிமை முழக்கத்தை பேணிக் காத்து அதை தன் வாழ்க்கை பாதையின் ஒவ்வொரு தடத்திலும் பதித்து வருங்கால சமுதாயத்திற்கும் வளமான கல்வியை வழங்குவதை நோக்கமாக கொண்டு செயலாற்றி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் இந்த வெளிநாடு சென்று உயர்கல்வி கற்கும் திட்டம் ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவ மாணவியர் வெளிநாட்டு கல்விக் கனவை மெய்ப்பட வைத்தது. ஒவ்வொரு தேர்தலையும் மனதில் கொண்டு திட்டங்களை அறிவிக்கும் தலைவர்கள் மத்தியில் அடுத்த தலைமுறையின் வளர்ச்சிக்காக தொலைநோக்கு திட்டங்களை அறிமுகப்படுத்தி செயல்படுத்துவதோடு அத்திட்டத்தின் பலன் விளிம்பு நிலை மக்களையும் எட்டுகிறதா என்பதில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா காட்டும் முனைப்பு வேறு எந்த தலைவரிடமும் இல்லாத தனிச்சிறப்பு. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்தோடு அல்லும் பகலும் அயராது உழைத்து வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆற்றல் மிகு தலைமையில் அனைத்து துறைகளிலும் தமிழகம் முன்னணி மாநிலமாக திகழ்ந்து வருகிறது.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் முத்தான திட்டங்களால் கல்வியில் சிறக்குது தமிழ்நாடு.